வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6:30க்கு உங்கள் விஜயில்.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
ட்ரேட் பண்ண டைம் இல்லைன்னு ஃபீல் பண்றீங்களா? சிம்பிள், காப்பி ட்ரேடிங்கை யூஸ் பண்ணுங்க. உங்க டைம் அண்ட் எஃபோர்ட் இல்லாம ஈஸியா பணம் சம்பாதிங்க.
கோயில் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா துவாரகமாயி ஆத்ம ஞானியர் மையம், அதாவது சாய் தர்பார்.
இந்த லிங்கம் வந்து நம்ம சாதாரணமா நம்ம வைத்து வழிபடக்கூடிய ஆலயங்களில் வைத்து வழிபடக்கூடிய சாதாரண லிங்கம் இல்லை. இந்த பானலிங்கம் நர்மதேஸ்வர் பானலிங்கம் என்று பெயர். புனித நர்மதா நதியில் 1000 ஆண்டுகளாக உருண்டு திரண்டு தானாக நம்மிடையே வர வேண்டும் என்று இறைவனோ அது திருவுருவச் சிலைகளோ சிலாரூபங்களோ மகான்களோ வர வேண்டும் என்று நினைத்தால் அவர்களாக வருவார்கள் தேடி. நாம மகான்களை தேடி செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சின்ன குழந்தையாக தொட்டிலில் அயோத்தியில் எப்படி வந்து கொண்டாடப்பட்டதோ அதே மாதிரி நாங்களும் இங்கே ராமச்சந்திரமூர்த்தியை.
அந்த பாதுகையோட சிறப்பை பற்றி சொல்லுங்கம்மா. இது சீரடியிலிருந்து கொண்டு வரப்பட்டது அது.
ஆமாம், பாபா தன்னுடைய ஒரு சில மிகச்சிறந்த பக்தர்களுக்கு தன்னுடைய பாதுகையை அளித்தார். அப்படிப்பட்ட அதுல சில பேர் என்ன பண்றாங்க, அந்த பாதுகையை எடுத்து எல்லோரிடமும் கொண்டு போய் அதற்கு இந்த பணம் வசூலித்து அந்த மாதிரி பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஆனா பாபாவிற்கு அதில் விருப்பம் இல்லை. சந்தன படிவம் எடுத்து அதிலிருந்து செய்து கொண்டு வரப்பட்ட பாதுகை இது. இந்த பாதுகை ஷிரடியிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித பாதுகைகள். இந்த கோவிலை கட்டும் பொழுது எனக்குள்ள பாபா என்ன சொன்னார்னா, எனக்கு ஒரு ஊஞ்சல் வையேன்னு சொன்னார். அப்புறம் எல்லாருமே மறந்துட்டாங்க அதை. கடைசியில கோவில் கட்டி முடிக்கிற நேரம் யாரோ ஒரு உறவினருடைய ஒரு கனவில் போய் எனக்கு ஊஞ்சல் கேட்டேனே ஏன் இன்னும் வரல அப்படின்னு இருக்காரு. அப்புறம் தான் இவங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆயிருக்கோ, ஐயோ நம்ம மறந்து போயிட்டோமே பாபா, சாரி பாபான்னு அவசர அவசரமாக.
ibc bakthi நேயர்களுக்கு பக்தி வணக்கம். இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான நாளில் ஒரு ஸ்பெஷலான கோயிலை போய் நம்ம பார்க்க போகிறோம். ராமநவமி அன்னைக்கு இந்த கோவிலில் ஸ்பெஷலான பூஜைகள்லாம் பண்ண போகிறாங்க. ஆனால் நம்ம வந்திருக்கிறது ராமர் கோயில் கிடையாது, சாய்பாபா கோயில். சில மட்டும் வித்தியாசமான ஒரு லிங்கமாக இருக்கேம்மா.
இந்த லிங்கம் வந்து நம்ம சாதாரணமா நம்ம வைத்து வழிபடக்கூடிய ஆலயங்களில் வைத்து வழிபடக்கூடிய சாதாரண லிங்கம் இல்லை. இந்த பானலிங்கம் நர்மதேஸ்வர் பானலிங்கம் என்று பெயர். புனித நர்மதா நதியில் 1000 ஆண்டுகளாக உருண்டு திரண்டு தானாக புனிதமாக்கப்பட்ட ஒரு சிவலிங்கம். ஓங்காரேஸ்வரர் என்ற ஜோதிர்லிங்க ஸ்தலம், சிவபெருமானுடைய 12 ஜோதிர்லிங்க ஸ்தலத்தில் ஓங்காரேஸ்வரர் மத்திய பிரதேசத்தில் இருக்கு. அங்க இருக்கிற புனிதமான நர்மதா நதி தன்னிடையே உள்ள புனிதமான ஒரு கற்களை சிவலிங்கமாக மாற்றி புனிதத்தன்மையை அளித்து அது சிவலிங்கமாக நமக்கு தருகிறது. இதற்கு பேர் பானலிங்கம் என்று பெயர். இதை யாருமே உருவாக்க முடியாது. அது மட்டும் இல்ல, 12 லட்சம் ஸ்படிகலிங்கங்களுக்கு ஒரு சமானம் இதனுடைய ஆற்றல். அதே நேரத்தில் இந்த நர்மதா லிங்கத்தினுடைய ஒரு இது என்ன அப்படின்னா, இதற்கு எந்த விதமான பிராண பிரதிஷ்டை உபச்சாரங்களும் அவசியம் இல்லை.
இந்த சிலையை பிரதிஷ்டை செய்வதற்கு எந்த விதமான ஒரு விதி விதானங்களும் தேவையில்லை. இந்த சிலை இது வந்து நவ கிரகங்களுடைய தோஷங்களையும் போக்கக்கூடியது இதனுடைய வழிபாடு. இது ஓம்காரேஸ்வரரிலிருந்து இது கிடைத்ததே ஒரு மாபெரும் ஒரு அற்புதம் தான் இந்த சிவலிங்கம்.
சரி, அற்புதம் சொன்னீங்கம்மா, அது என்ன அற்புதம்னு சொன்னீங்கன்னா நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
ஓம்காரேஸ்வரர் நாங்கள் ஜோதிர்லிங்க ஸ்தலத்தை தரிசிக்க சென்ற பொழுது இங்கு ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். ஆனா எல்லோரும் என்ன சொன்னார்கள், சிவலிங்க பிரதிஷ்டை என்பது நீங்கள் நினைக்கக்கூடிய சாதாரண காரியம் அல்ல, தானியத்தில் இட வேண்டும், நெய்யில் இட வேண்டும், நிறைய உபச்சாரங்கள் அதில் இருக்கிறது என்று சொன்னார். பாபா உன்னுடைய விருப்பம் இருந்தால் அது நடக்கட்டும் என்று சொல்லி என்னுடைய சத்குருவினிடம் வேண்டிவிட்டு ஓம்காரேஸ்வரர் சென்றோம். அங்கு நர்மதா நதிக்கு பூஜை செய்யும் பொழுது அப்போது ஒருவர் சொன்னார், என் கையில் எந்த விதமான பணமும் அப்போது இல்லை. அப்ப என்னுடைய சிஷ்யர்கள் எல்லாரும் என் கூட வந்திருந்தாங்க. அப்போ ஒருத்தர் சொன்னார், உங்களுடைய குரு வந்திருக்காங்க, நர்மதா நதிக்கரையிலிருந்து நீர் எடுத்து அவருடைய பாத அபிஷேகம் செய்து குரு தட்சணை கொடுங்கள் என்று சொன்னார். அதற்கு முந்தைய தினம்தான் இந்த நர்மதா நதியினுடைய அந்த லிங்கத்தை எடுத்து ஒருவர் பக்கத்தில் ஒரு கடையில் வைத்திருந்தார். அவரிடம் சென்று இதை எனக்கு தர முடியுமா என்று கேட்டபொழுது அவர் சொன்னாராம், இதற்கு இந்த விலை இருக்கு அப்படின்னார். அந்த விலை கொடுக்கக்கூடிய அளவு என்னிடம் கையில் பணம் இல்லை. அப்ப நான் என்ன வேண்டினேன், இந்த பணம் நான் யாருக்கிட்டும் யாசகம் கேட்க மாட்டேன், இது பணம் என்னுடைய கையில வரணும், வந்தா நீ வாங்கக்கூடிய, நீ அங்க உன்னை என்னுடைய சாய் தர்பாரில், எங்களுடைய சாய் தர்பாரில் கொண்டு போய் பிரதிஷ்டை செய்யக்கூடிய பாக்கியம் எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வேண்டிட்டு வந்தாச்சு. வந்துட்டு உடனே ஒருத்தர் சொன்னார், உங்களுக்கு குருவுக்கு பாத அபிஷேகம் செய்து எல்லோரும் தட்சிணை கொடுங்கள் என்று சொன்னார். என்னுடைய கை நிறைய தட்சிணை வந்து விட்டது. உடனடியாக ஓடினேன் அவரிடம், இதில் எத்தனை இருக்கிறது என்று பாருங்கள் என்று சொன்னேன். அவர் ஆச்சரியத்துடன், இந்த லிங்கத்திற்கு என்ன விலையோ அந்த பணம் இதில் இருக்கிறது அம்மா என்று சொன்னார். அவர் நேற்று சொன்ன அதே விலை அந்த கையில் உள்ள பணத்தில் இருந்தது. உடனடியாக அந்த லிங்கத்தை பெற்றுக்கொண்டோம். இதுதான் வந்து நம்மிடையே வர வேண்டும் என்று இறைவனோ அது திருவுருவச் சிலைகளோ சிலாரூபங்களோ அல்லது வந்து மகான்களோ வர வேண்டும் என்று நினைத்தால் அவர்களாக வருவார்கள் தேடி. நாம மகான்களை தேடி செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நாம் அந்த அளவிற்கு நாம் தகுதி வாய்ந்தவர்களாக இருக்க வேண்டும். அதைத்தான் பாபா சொல்றார், என்னுடைய கருவூலம் நிரம்பி வழிகிறது, எல்லோரும் இதிலிருந்து மூட்டை கட்டி வண்டியின் பாரத்தை கட்டி எடுத்து செல்லுங்கள், ஆனால் இதை எடுத்து செல்வதற்கு தகுதி உடையவர்களாக இங்கே வாருங்கள்ங்கிறார். மிகப்பெரிய ஆற்றலை கொண்ட நர்மதா பானலிங்கம் என்று சொல்வார்கள். இந்த லிங்கத்தை இங்கே பிரதிஷ்டை செய்து இதற்கு முறையாக பிரதோஷ பூஜை ஒவ்வொரு பிரதோஷ நேரத்திலும் கால பைரவனுடைய அந்த சன்னிதானம் அங்கிருந்து கொண்டு வரப்பட்ட உடுக்கை அடித்து சோடச உபசாரங்களோடு பிரதோஷ பூஜை நடந்து கொண்டிருக்கிறது. மகா சிவராத்திரி அன்று 4 கால பூஜையும் நாங்கள் நர்மதா லிங்கத்திற்கு நடத்துகிறோம். இந்த நர்மதா லிங்கத்திற்கு நாங்கள் செய்த பூஜையினுடைய பலன் நர்மதாவினுடைய புஷ்கர விழாவிற்கும் இப்போது செல்லக்கூடிய அதில் வந்து ஒரு கோஆர்டினேட்டர் என்று சொல்லக்கூடிய நர்மதாவினுடைய புஸ்தகம், நர்மதா நதியினுடைய மகத்துவத்தை பற்றி ஒரு புத்தகத்தை எழுதக்கூடிய ஒரு பாக்கியமும் அடியனுக்கு கிடைத்தது. அது வந்து சிறிது நாட்களில் வெளிவர இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தையும் இந்த நர்மதா பானலிங்கம் எங்கள் எல்லோருக்கும் வழங்கி கொண்டிருக்கிறது. இவர் தான் காலஜானி வீரபிரம்மேந்திர சுவாமி. காலஜானி வீரபிரம்மேந்திர சுவாமி பற்றி நாம் பார்த்தோம். இந்த காலஜானி வீரபிரம்மேந்திர சுவாமியினுடைய பற்றி புத்தகம் அடியேன் எழுதினேன். அந்த புத்தகத்தை எல்லோருக்கும் இலவசமாக அளித்த பொழுது அப்பொழுது வந்து அந்த காளிகாம்பாள் கோவில் அறங்காவலராக இருந்த சர்வேஸ்வரன் என்பவர் இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய பணியை நீங்கள் செய்திருக்கிறீர்கள், அதனால் இந்த பணிக்காக நாங்கள் பஞ்சலோக சிலையை உங்களுக்கு செய்து அளிக்கிறோம் என்று சொல்லி அவர்களாக எங்களுக்கு அளித்த வந்து ஒரு பரிசுதான் காலஜானி வீரபிரம்மேந்திர சுவாமி, கோவிந்தம்மா தாயார் மற்றும் சித்தையா என்ற மாபெரும் அவருடைய சீடர் இந்த பஞ்சலோக சிலைகள்.
கண்ணில் பட்டோன்னே இவரை பற்றி கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு மனசுக்குள்ள தோணுது. இவரை பற்றி ஃபர்ஸ்ட் சொல்லுங்கம்மா, இவர் எப்படி இங்கே வந்தார்?
இவர் தான் முதன் முதலாக இங்க வந்து எழுந்தருளியவர். இங்க இவர் வந்த உடனே தான், இதுல என்ன விசேஷம்னா, இவர் வந்த உடனேயே முதன் முதலாக நாங்கள் வந்து கொண்டாடிய திருவிழா ஸ்ரீ ராமநவமி திருவிழா. அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் எங்களுக்கு இவரை எங்களுக்கு கொடுத்தார். இவர் வந்தவுடன் தான் எல்லா சிலா ரூபங்களும் இங்கு எழுந்தருள ஆரம்பித்தன. அன்னையாக நாங்கள் தாயாக நாங்கள் நினைத்து போற்றி வருகிறோம். ஏன்னா இவருக்காகத்தான் அந்த பீடம் வந்து நாங்க தயார் பண்ணோம், தினமும் அபிஷேகம் பண்ணுவதற்கு. ஆனா நர்மதா லிங்கம் பானலிங்கம் வந்த உடனே இவர் என்ன சொல்லிட்டார், நான் வேப்ப மரத்தடியில் அமர்வதுதான் ஆனந்தம் அடைகிறேன், அந்த லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்வதற்கு அந்த இடத்தை கொடுத்து விடுங்கள் என்று சொன்னார். வேப்ப மரம் எங்கே இருக்கிறது என்று பார்த்தால் இதற்கு பின்னால் மிகப்பெரிய வேப்ப மரம் இருக்கிறது. இங்கிருந்து பார்த்தா தெரியும், இதற்கு பின்னால் மிகப்பெரிய வேப்ப மரம் இருக்கிறது. அந்த வேப்ப மரத்தினுடைய அடியில் தான் இவர் அமர்ந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு கருணையே உருவான தாய் உள்ளம் வேப்ப மரத்தடியில் அமர்ந்து கொண்டு எங்களை எல்லாம் காத்து ரட்சித்துக் கொண்டிருக்கிறார்.
அம்மா, தொட்டில சாமி வச்சிருக்கீங்க, இது என்னம்மா அது?
இன்று ஸ்ரீ ராமநவமி திருநாள். ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சின்ன குழந்தையாக தொட்டிலில் அயோத்தியில் எப்படி வந்து கொண்டாடப்பட்டதோ அதே மாதிரி நாங்களும் இங்கே ராமச்சந்திரமூர்த்தியை குழந்தை வடிவில் நாங்கள் கொண்டாடுவதற்காக இங்கு தொட்டில் அமைத்து ராமச்சந்திரமூர்த்தியின் திருவுருவத்தை நாங்கள் வைத்திருக்கிறோம்.
அம்மா, அந்த பாதுகையோட சிறப்பை பற்றி சொல்லுங்கம்மா. இது சீரடியிலேருந்து கொண்டு வரப்பட்டது அது?
ஆமாம், இந்த பாதுகை வந்து ஷிரடியிலிருந்து கொண்டு வரப்பட்டது. பாபா தன்னுடைய ஒரு சில மிகச்சிறந்த பக்தர்களுக்கு தன்னுடைய பாதுகையை அளித்தார். அப்படிப்பட்ட அதுல சில பேர் என்ன பண்றாங்க, அந்த பாதுகையை எடுத்து எல்லோரிடமும் கொண்டு போய் அதற்கு இந்த பணம் வசூலித்து அந்த மாதிரி பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஆனா பாபாவிற்கு அதில் விருப்பம் இல்லை. பாபா வந்து ஒரு சில பக்தர்கள், அந்த தாத்யா என்று சொல்லக்கூடிய ஒரு பக்தருக்கு இந்த பாதுகையை அளித்தார். அவர் என்ன சொன்னார், இந்த பாதுகையை நான் வியாபாரம் செய்ய மாட்டேன், இது இங்கேயே இருக்கும் என்று சொன்னார். அந்த பாதுகையிலிருந்து சந்தன படிவம் எடுத்து அதிலிருந்து செய்து கொண்டு வரப்பட்ட பாதுகை இது. இந்த பாதுகை ஷிரடியிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித பாதுகைகள். இந்த பாதுகை இன்று ராமநவமி அன்னைக்கு எல்லோரும் பக்தர்கள் எல்லோரும் அபிஷேகம் செய்வதற்காக வைக்கப்பட்டுள்ளது. ஏன்னா ராமருக்கும் பாதுகை தான் மகத்துவம். பாதுகையைத்தான் பரதன் வந்து நம்முடைய ராமருடைய சிம்மாசனத்தில் வைத்து 14 ஆண்டு காலங்கள் ஆட்சி செய்தார். அது போல இந்த பாதுகை வந்து மிகப்பெரிய அற்புதங்களை உண்டு பண்ணும். மகான்களுக்கு நம் வந்து மகான்களை வணங்குவதை விட மகான்களுடைய பாதுகைகளை வணங்க வேண்டும். அதுக்குத்தான் ஒரு ஸ்லோகமே உண்டு. தியானமூல் குரு மூர்த்தி, பூஜா மூல் குரு பதம், மந்திரமூல் குரு வாக்கியம், மோட்சம் மூலம் குரு கிருபா. குருவை வணங்கக்கூடியது குருவருடைய பாதங்கள், பாதுகைகள், பாதங்கள். அந்த பாதுகைகள் வந்து இன்றைக்கு பக்தர்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு இன்றைக்கு கொண்டாடப்படுகிறது.
இங்கே பாபாவுக்கு ஊஞ்சல் கட்டி வச்சிருக்கீங்க, இதை பற்றி சொல்லுங்கம்மா.
இந்த பாபா என்னுடைய அடியனுடைய சிஷ்ய சந்தானலட்சுமி ஷிரடியிலிருந்து இந்த பாபாவை வாங்கி கொண்டு வந்தார். இந்த கோவிலை கட்டும் பொழுது எனக்குள்ள பாபா என்ன சொன்னார்னா, எனக்கு ஒரு ஊஞ்சல் வையேன்னு சொன்னார். அப்புறம் எல்லாருமே மறந்துட்டாங்க அதை. கடைசியில கோவில் கட்டி முடிக்கிற நேரம் யாரோ ஒரு உறவினருடைய ஒரு கனவில் போய் எனக்கு ஊஞ்சல் கேட்டேனே ஏன் இன்னும் வரல அப்படின்னு இருக்காரு. அப்புறம் தான் இவங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆயிருக்கா, ஐயோ நம்ம மறந்து போயிட்டோமே பாபா, சாரி பாபான்னு அவசர அவசரமாக அவங்க கார்பென்டர்கிட்ட சொல்லி ஒரு ஊஞ்சல் போட்டு இங்க வர வச்சோம். தனக்கு என்ன தேவையோ அதை கேட்டு வாங்கி கொள்ளுவார் இங்க பாபா. அதுதான் நம்முடைய குடும்பத்துல ஒத்தரா அவரை நினைக்கக்கூடிய காரணம் இதுதான். அப்பேற்பட்ட பாபா டெய்லி இரவு ராத்திரி ஆரத்தி எடுக்கும் பொழுது, இரவு ஆரத்தி எடுக்கும் பொழுது அவரை வந்து ஒரு குழந்தையை தாளாட்டுவது போல தாளாட்டி நாங்கள் இரவு ஆரத்தி எடுத்து விட்டு நாங்கள் செல்வோம். அவளுக்கு குழந்தையை தாளாட்டுவதை போல தாளாட்டியுடன் ஆனந்தமாக உறங்குவார்.
நான் இவர் தான் மூலவர்னு நினைக்கிறேன். இங்கே இருக்கிற பாபாக்கள்ல அற்புதமாக ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இவர் தான். இவரை பற்றி சொல்லுங்கம்மா.
இவர் தான் வந்து மிகப்பெரிய அற்புதங்களை இங்கு நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். இவர் பெயர் ஸ்ரீ சந்தான சாய்பாபா என்று வைத்திருக்கிறோம். காரணம் என்னவென்றால், இங்கு வந்து வரக்கூடிய குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியத்தை அருளி இருக்கிறார். யார் யாருக்கெல்லாம் நிலம் வாங்க வேண்டும், பொருளாசை உள்ளவர்களுக்கு பொருளை அளிக்கிறார், அருளாசை உள்ளவர்களுக்கு அருளை அளிக்கிறார். நீ என்ன வேண்டும் என்று என்னிடம் வந்து கேட்டாலும் கேட்ட வரங்களை தரும் ஸ்ரீ சந்தான சாய்பாபாவாக காட்சியளிக்கிறார். அத்தனை பேருக்கும் இவர் வந்து தட்சிணாமூர்த்தியாக நாங்கள் பார்க்கிறோம். இவரை முதலில் இங்க பிரதிஷ்டை செய்ய நினைத்த பொழுது நிறைய பேர் என்ன சொன்னார்கள், தெற்கு திசையை நோக்கி நீங்கள் வந்து இந்த மாதிரி சிலையை பிரதிஷ்டை செய்யக்கூடாது என்று சொன்னார். அந்த தட்சிணாமூர்த்தி என்று சொல்லக்கூடியவர் தெற்கு பக்கம் பார்த்துதான் அங்க இருந்து அருள் புரிந்தார். அதே போல் தட்சிணாமூர்த்தியாக எங்களுடைய சாய்நாதரும் தெற்கு திசையை நோக்கி அமர்ந்து எல்லோருக்கும் அருள் பாலிக்கிறார் என்ற எண்ணத்தில் நாங்கள் தெற்கு திசையை நோக்கியே அவரை அமர்த்தினோம். இன்னமும் அவர் தன்னை தேடி வரும் பக்தர்களுக்கு ஒரு குறையும் இல்லாமல் காப்பாற்றி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அற்புதங்கள் இன்று இவரால் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இவர்தான் எங்களுக்கு மூலவர்.
ராம நவமி அன்னைக்கு பாபாவுக்கு தீப ஜோதி எண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்ற போகிறோம், பூஜையை ஆரம்பிக்க போகிறோம்.
சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நம. இந்த ஜோதி பாபாவிற்காக நாம் ஏற்றி வைத்த இந்த ஜோதியை போன்று நம்ம அவருடைய பக்தர்கள் எல்லோருடைய இல்லங்களிலும் எல்லோருடைய உள்ளங்களிலும் சுடர்விட்டு பிரகாசித்து எல்லோருக்கும் அவர்கள் வேண்டிய வரம் அனைத்தும் கிடைத்து மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, நிம்மதியாக, ஆரோக்கியமாக எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற்று சீருடன் சிறப்புடனும் இருக்க வேண்டும் என்று பாபாவை இந்த பிரார்த்தனை செய்கிறோம். ஓம் சாய்ராம்.
ஷீரடியிலிருந்து எடுத்து வரப்பட்ட சாய்பாபாவோட பாதுகையை பிரதிஷ்டை செய்திருக்காங்க. அதுவும் வெள்ளியில பிரதிஷ்டை செய்து வருகிற அந்த ஊர்ல இருக்கிற பக்தர்கள், அந்த கோவிலுக்கு வர்ற அத்தனை பக்தர்களுமே வந்து சாய்பாபாவினுடைய அந்த பாதத்திற்கு வந்து அபிஷேகம் செய்கிறாங்க. அதன் மூலமாக வந்துட்டு சாய்பாபாவுக்கே நேரடியாக அவரோட பாதத்துக்கு பாதாபிஷேகம் பண்ணுற மாதிரியான அந்த உணர்வு பக்தர்களுக்கு கிடைக்கிது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஊரில் இருக்கிறவங்க, கோவிலுக்கு வர்றவங்க எல்லாருமே நேரடியாகவே பகவான் சாய்பாபாவினுடைய கால் தடங்களுக்கும் பாதுகைக்கும் வந்து அர்ச்சனை செய்யக்கூடிய மிகப்பெரிய பேர் அவங்களுக்கு கிடைச்சிருக்கிறத நினச்சி அவங்களே ரொம்பவே வந்து சந்தோஷப்படுறாங்க. அவங்க இந்த அபிஷேகம் செய்கிற காட்சிகளை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சாய்பாபாவினுடைய சிலைக்கு முன்னால் ஒரு விளக்கு, ஒரு ஆத்ம தீபம் ஏற்றப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து வந்து நடுவில் வந்து நந்தியம் பெருமான் வைக்கப்பட்டிருக்கிறார். அதை தொடர்ந்து சாய்பாபாவினுடைய பாதுகை, அந்த திருப்பாதுகைக்கு அழகாக வந்து அவங்க வந்து அபிஷேகம் செய்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதை சுத்த வர வந்து நிறைய மகான்களினுடைய சிலைகள், சொரூபங்கள், படங்கள் எல்லாமே பார்க்கக்கூடியதாக இருக்குது. சிவனுடையது இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு சாமியார்களுடைய, சித்தர்களுடைய, இந்த மாதிரி மகான்களுடைய அத்தனை ஃபோட்டோக்களாகவும் படங்களாகவும் திருஸ்வரூபங்களாகவும் காட்சி அளிக்கிறதால அந்த இடத்துல அந்த அபிஷேகங்களை செய்கிறதால மக்கள் அத்தனை பேரையும் வழிபடுற அந்த ஒரு பாக்கியத்தையும் பெறதாக நம்புறாங்க. இதை கூட பார்க்கக்கூடியதா இருக்கு. சுற்றும் முற்றும் பாருங்க, எவ்வளவு படங்கள், அத்தனை சொரூபங்களுக்கும் வந்து அழகான மாலைகள், அந்த மாலையில அலங்காரம் செய்யப்பட்டிருக்கு. இப்போ வந்து ஷீரடி பாபாக்கு வந்து தீப ஆராத்தி எடுத்து காமிக்கிறாங்க. இந்த தீப ஆராதனை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு படங்களுக்கும் ஒவ்வொரு சொரூபங்களுக்கும் வந்து அவங்க காமிக்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து அவங்க கூட்டு பிரார்த்தனை, அந்த பிரார்த்தனை பாடல்களும் அங்கே ஒலிச்சிட்ருக்கு. அதை கேட்குறப்போவே வந்து ரொம்பவே மனதுக்கு நிறைவாகவும் நிம்மதியாகவும் இருக்குது. அந்த பாடல், அந்த கூட்டு பிரார்த்தனைகளில் வந்து இந்த தலைமுறையினரும் கலந்து கொள்றதை பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஆராத்தி வந்து வந்திருக்கிறவங்களும் வந்து அந்த ஆராத்தி எடுக்கிறாங்க.
சாய் தர்பார் கோவிலில் நடைபெற சீதா கல்யாண வைபோகத்தை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். முதல்ல சீதையோட சிலையும் ராமரோட சிலையும் எடுத்துட்டு வரப்படுது. அது மட்டும் இல்லாமல் சீதை பக்கத்துல இருந்தும் ராமன் சைட்ல இருந்தும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இரண்டு பெண்கள் அவர்களுக்கான மணமாலையை எடுத்து வராங்க. ஆடல் பாடலோடு சந்தோஷமாக நடனமாடி இந்த திருக்கல்யாணம் நிகழ்றதை நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்குது. எல்லா திருக்கல்யாணங்கள்லையும் திருமண வீடுகள்லையும் வந்து இந்த பாடல் ஒலிக்கும். அதாவது மாலை மாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள் அப்படின்ற பாடல். அந்த பாடலோடு தான் இவங்களும் வந்துட்டு இந்த அழகான கல்யாணத்தை வந்து நடத்திட்டு இருக்காங்க. சில திருமணங்கள்லேயே பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மாப்பிள்ளையோட கழுத்துலையும் பெண்ணோட கழுத்துலையும் மாலையை போடுறதுக்கு அந்த தோழன்களும் தோழிகளும் வந்து அனுமதிக்க மாட்டாங்க. அது ஒரு சந்தோஷமான விளையாட்டாகவே இருக்கும். அதே போல தான் இங்கு சீதையோட கழுத்தில் மாலையை மாற்றுறதுக்கும் ராமனோட கழுத்தில் மாற்றுறதுக்குமான சில விஷயங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். சந்தோஷமாக இந்த பாபா தர்பார் கோவிலில் திருக்கல்யாணம், சீதா கல்யாண வைபோகம் அப்படிங்கிறது எவ்வளோ ரம்மியமாகவும் சந்தோஷமாகவும் நடக்குது அப்படிங்கிறத பார்க்குறீங்க. அது மட்டும் இல்லாமல் திருமணத்தின் முக்கியமான விஷயமே வந்து மாங்கல்யம். அந்த மாங்கல்யம் சீதைக்கான அந்த மாங்கல்யம் வந்து இப்போது ராமனிடத்திலிருந்து எடுத்து மக்களாலேயே சீதாவினுடைய கழுத்தில், சீதா பிராட்டியாருடைய கழுத்திலே கட்டப்படுகிற அந்த காட்சி தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சந்தோஷமான ஒரு சீதா கல்யாண வைபோகத்தினுடைய மிக சந்தோஷமான அந்த திருமாங்கல்யம் கட்டுகிற காட்சி, அதுவும் சீதாக்கு திருமாங்கல்யம் கட்டுற காட்சி அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு ரொம்பவே புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் இப்பொழுது வந்து IBC பக்தியில் இருக்கிற நீங்களும் பார்த்துட்ருக்கீங்க. திருமணத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆராத்தி எடுக்கிறது வந்து வலிமையான விஷயம். அதே போல் இப்போது வந்து சீதாக்கும் ராமனுக்கும் ஆராத்தி, அதுக்கு பிறகு நம்ம வந்து பால் பழம் சாப்பிட்றது மாதிரி அவர்களுக்காகவும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கொடுக்குறாங்க. இங்கே நிறைய விஷயங்கள், பழம், பாக்கு, வெற்றிலை, அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்காக வைக்கப்படுகிறதெல்லாம் நிறைய விஷயங்களை பார்க்கக்கூடியதாக இருக்குது. IBC பக்தியில் சாய் தர்பார் கோவிலில் நடந்த சீதா கல்யாண வைபோகத்தினுடைய ரொம்பவே ரம்மியமான காட்சிகளையும் அந்த சந்தோஷத்தையும் நீங்களும் பார்த்து மகிழ்ந்திருப்பீங்க. இது நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த விஷயங்களெல்லாம் பார்க்கறதுக்கும் கோடி புண்ணியம் செஞ்சிருக்கணும். இந்த சந்தோஷமான தருணத்தை நீங்களும் உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க.
அம்மாவோட சேர்ந்து இங்கே இருக்க எல்லா ஞானிகளையும் மகான்களையும் நம்மளும் தரிசித்தோம். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னா புழுதிவாக்கத்தில் இருக்குது. நீங்களும் பக்தர்களாகிய நீங்களும் குடும்பத்தோட உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது வார வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு இங்கே சிறப்பு பூஜைகள்லாம் நடக்குது. நீங்களும் இங்கே வந்து கலந்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். என்ன வேண்டிய வரம்லாம் கொடுக்குற ஒரு பாபா இங்கே இருக்கார். நீங்களும் வந்து பாபா கிட்ட உங்களோட வேண்டுதலை வைத்து உங்களோட அருளை வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி IBC bakthi நேயர்கள்ட்ட வேண்டி கேட்டுக்கிறேன்.
இங்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ சந்தான சாய்பாபா ஆலயத்திற்கு துவாரகாமாயி ஆத்ம ஞானியர் மையம் புழுதிவாக்கத்தில் அமைந்த இந்த ஆலயத்திற்கு வருகை தந்து வியாழக்கிழமை விசேஷ பூஜைகள் நடக்கிறவங்க எல்லா பக்தர்களும் வருகை தந்து பாபாவினுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்று செல்லுமாறு IBC bakthi channel நேயர்கள் அனைவர் சார்பிலும் உங்களை எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறோம். ஓம் சாய்ராம்.
வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6:30க்கு உங்கள் விஜயில்.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
ட்ரேட் பண்ண டைம் இல்லைன்னு ஃபீல் பண்றீங்களா? சிம்பிள். காப்பி ட்ரேடிங்கை யூஸ் பண்ணுங்க. உங்க டைம் அண்ட் எஃபோர்ட் இல்லாம ஈஸியா பணம் சம்பாதிங்க.